அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு நாள் ஃபாத்திமா நாயக்கி உடம்பு சரியில்லையாம். ரசூல்லா பழக்கம் வந்து யாருக்காச்சும் உடம்பு சரியில்லைன்னா அவங்க ஆசையை கேட்டு நிறைவேற்றுவாங்களாம். அதே மாதிரி அலிநாயகம் வந்து உனக்கு ஏதாச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் ஆசையான்னு கேட்கும்போது, ஆமாம் எனக்கு மாதுளை பழம் சாப்பிட்ணுன்னு ஆசை அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே அவங்களும் சரி போகலான்னு சொல்லிட்டு மார்க்கெட்டுக்கு போகும்போது அவங்கள்ட்ட காசு இல்லையாம். அவங்க நடந்து போய்கிட்டு இருக்கும்போது அவங்க நண்பர் ஒருவர் வந்து புலி போல் புலி போல் போகிற அலியே ஏன் சோர்ந்து போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு ஒரு ரூபா காசு இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்களும் கொடுத்துட்டு போயிட்டாங்களாம். அவங்களும் மார்க்கெட்டுக்கு போய் மாதுளை பழத்தை வாங்கிட்டாங்களாம். வாங்கின பிறகு வாங்கின உடனே அவங்களுக்கு ஒரு யோசனை வந்துச்சாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, கண் திருஷ்டி உண்மை அப்படின்னு சொன்னோடனே டக்குன்னு ஒரு கர்ச்சீஃப் வச்சு சுருட்டி எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. எடுத்துகிட்டு போ நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு தாத்தா வந்து கீழே மயக்கத்தில் மயக்கம் போட்டு கீழே விழுந்துருக்காங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸ் அவங்களுக்கு ஞாபகம் வந்துச்சு. பெரியவருக்கு மரியாதை காட்டாரவும் சின்னக்கு கருணை காட் சி சிறுவருக்கு கருணை காட்டாதவரும் அவர் நம்ம சார்ந்தவர் அல்ல அப்படின்னு தெ அப்படின்னு ஞாபகம் வந்தோடனே அவங்க தண்ணி தெளித்து எழுப்பி விட்டு அந்த வயசானவரை தண்ணியை தெளித்து எழுப்பி விட்றாங்க. எழுப்பி விட்டதுக்கப்புறம் அவங்க சொல்கிறாங்க, நான் நாலு நாளாக சாப்பிடல, அதான் என் மயக்கம் போட்டு உழுந்து கிடக்கேன்னு சொன்னபோது அவங்களுக்கு இன்னொரு ஹதீஸ் ஞாபகம் வந்துச்சாம். என் அது என்னென்னா, பெரி நாம் விரும்புகிற பொருளை அடுத்தவருக்கு கொடுக்காத வரையும் நாம் உண்மை உண்மையான நன்மையை பெற முடியாது அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான் அப்படின்னு சொல்லி அந்த மாதுளை பழத்தை அவர்கிட்டயே கொடுத்துட்டாங்க. ஐ இப்போ மனைவிட்ட என்ன சொல்கிறேன்னு யோசிச்சுக்கிட்டே வராங்க. கதவை தட்டும்போது ஃபாத்திமா நாயகி சந்தோஷமாக கதவை திறக்கிறாங்க. எப்படி நீ படுத்த படுக்கையாக தான் கிடந்த, எப்படி எந்திரிச்ச அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் எப்போ தா தாத்தாவுக்கு நீங்கள் வந்து என் மாதுளை பழத்தை கொடுத்தீங்களோ அப்போயே அல்லாஹ் எங்களை ஷிஃபாவும் கொடுத்துட்டான், அது சாப்பிட்ட டேஸ்ட்டும் எனக்கு வாய் கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாங்க. அடுத் அவங்க வந்து அப்புறம் அல்லாஹ்க்கு துவா செஞ் தொழுது துவா செஞ்சாங்க. இதுலேருந்து நமக்கு என்ன விளங்குதுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதையும் அல்லாஹ் சொன்னதையும் நபியோட நண்பர்களை வந்து கேட் யோசித்து யோசித்து அதுபடி நடந்துக்கிட்டாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் யாருக்காச்சும் உடம்பு சரியில்லைன்னா
அதே மாதிரி.
இன்னிலேருந்து நமக்கு என்ன விளங்குதுன்னா, நபியோட நண்பர்களும் ரசூல்லா சொன்னதையும் அல்லாஹ் சொன்னதையும் பு- யோசிச்சு யோசிச்சு வாழ்ந்தாங்க. நாமளும் அதே மாதிரி இருந்தால் நம்ம வாழ்க்கையும் வெற்றி பெறும். இன்னும் நமக்கு இதில் இன்னொரு படமும் இருக்குது. அது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அது வந்து நம்ம உ- நம்ம வீட்டில் யாருக்காச்சும் உடம்பு சரியில்லைன்னா நம்ம யாருக்காச்சும் தானம் தர்மம் கொடுத்தா எல்லாமே சரியா அவங்களுக்கு சரியாயிரும். அஸ்ஸலாமு அலைக்கும்.